மக்கள் திலகம் Ponmanachemmal புரட்சித் தலைவர் MGR அவர்களுடைய நூற்றி ஏழாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை தமிழகம் மட்டுமல்ல, பிற மாநிலங்கள் கர்நாடகா, ஆந்திரா, புதுச்சேரி, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களிலும் பிற நாடுகளில் பிரான்ஸு, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளிலும் கூட அவருடைய பிறந்த நாளை கோலாகலமாக கொண்டாடி வருகிறார்கள். Ponmanachemmal MGR அவர்கள் மறைந்து ஏறத்தாழ முப்பத்தேழு ஆண்டுகளுக்கு பிறகும் இன்னும் மக்களினுடைய மனங்களில், அவர்களுடைய உள்ளங்களில், இல்லங்களில் குடிகொண்டிருக்கிற ஒரு மாபெரும் மகானாகவே Ponmanachemmal MGR அவர்களை பார்க்கலாம். அவர் நாடகத்துறையானாலும் சரி, அரசியல் துறையானாலும் சரி, திரைப்படத்துறையானாலும் சரி, ஒரு உச்சம் தொட்ட ஒரு மாமேதையாகவே அவரை இன்றளவும் மக்கள் பார்த்து வருகிறார்கள். எந்தவித ஒரு பின்புலமும் இல்லாமல் ஒரு சாதாரண சாமானிய குடும்பத்தில் பிறந்து எல்லாவற்றிலுமே உச்சம் தொட்ட ஒரு நிகழ்வு என்பது உண்மையிலேயே எல்லோரையும் ஆச்சரியப்பட வைக்கிறது. அவருடைய அந்த தொடக்க காலம் என்பது ஏழு வயதிலே நாடகத்துறைக்கு வருகிறார். வாரம் காலனா ஊதியத்திற்கு நாடகத்துறையில் காலடி எடுத்து வைத்து ஒவ்வொரு காட்சியிலும் அந்த காட்சி சிறப்பாக அமைய வேண்டும் என்று பிரத்யேக பயிற்சி எடுத்து நாடகத்திலே அவர் நடிப்பதாக அவருடைய அந்த நாடக ஆசிரியர்கள்லாம் சொன்னதை பார்த்துருப்போம். அதாவது பல சந்தர்ப்பங்களில் அவருடைய அந்த தனித்தன்மை சின்ன வயசிலேயே ஒன்பது பத்து வயதிலேயே அவருடைய தனித்தன்மை வந்து நமக்கு ஒரு மிகவும் எல்லாருமே சிலாகிக்கக்கூடிய அளவிற்கு இருந்திருக்கிறது. அது உதாரணத்துக்கு அவருடைய அந்த வரலாற்று பதிவுகளில் பலரும் சொன்ன விஷயங்கள் தான் நாம் இப்போ பேசுகிறோம். ஒரு நாடகத்தில் ஒரு காட்சி அமைப்பு வருகிறது. பரதன் வேடம் மரியாதைக்குரிய திரு MGR அவர்களுக்கு சிறுவனாக இருக்கிறது, ஒன்பது பத்து வயது. ராமர் வேடம் தாண்டிய அவருடைய பாதுகையை, அந்த செருப்புன்னு சொல்லுவோமே, அந்த பாதுகையை தலையில் வச்சுட்டு வரணும். அப்போ அந்த நாடக ஆசிரியர் தான் காலில் அணிந்திருந்த அந்த அந்த பாதுகையை, அந்த செருப்பை கொடுக்குறாரு. உடனே திரு MGR கேட்டிருக்காரு, ராமனாக நடிப்பவரும் என்னை போன்ற சிறுவர் தானே, அவர் காலணி இவ்வளவு பெருசு இருக்குமா என்று கேட்டபோது ஆசிரியர் தலையில் குட்டி அதிக பிரசங்கி, நாடகம் தாண்டா என்றிருக்கார். ஆனாலும் அதிலுமே ஒரு சிறப்பு வேண்டும், சரியான வகையில் அந்த காட்சி அமைய வேண்டும் என்று அப்போதே விரும்பி இருக்கிறார். அதை நம்ம நாடகத்துறையில் பார்த்தோம். இன்னொரு நாடகம் நல்லதங்காள் நாடகம். தன்னுடைய அந்த ஆறு குழந்தைகளையும் கிணற்றிலே தள்ளிவிட்டு ஏழாவது குழந்தையாக சிறுவனாக திரு MGR இருக்கிறார். அவரை அந்த தாய் கைப்பிடித்து இழுத்து கிணற்றிலே தள்ள வேண்டும். அவர் பேச வேண்டிய வசனம் என்பது அம்மா என்னை விட்டுவிடம்மா, என்னை விட்டுவிடம்மா என்கிற வசனம்தான். ஆனால் திரு MGR அவர்கள் கூடுதலாக, அம்மா நம்முடைய வாழ்க்கையை அளித்த அந்த மூலிய அலங்காரியினுடைய அவளை பழி வாங்குவதற்காக என்னை உயிரோடு விட்டுவிடம்மா என்கிற டயலாக்கையும் சேர்த்தே சொல்லியிருக்கார்.
பயங்கர அப்ளாஷ் நாடக கோட்டையில். ஆசிரியர் அதே மாதிரி கூப்பிட்டு, இது மாதிரி சரித்திர நாடகத்தில் ஆசிரியர் என்ன எழுதி கொடுத்துருக்கிறாரோ அதைத்தான் சொல்லணும் அப்படி என்று சொன்ன பொழுது காட்சிக்கு மெருகூட்ட இப்படிப்பட்ட வசனத்தை சொல்லியிருக்கிறார் என்று அவருடைய அந்த நாடகத்தில் இருந்த மூத்தவர்கள்லாம் சொன்ன உடனே ஆசிரியர் சமாதானப்பட்டிருக்கிறார். நம்ம ஏன் இந்த விஷயத்தை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், எட்டு பத்து வயதிலேயே ஒரு தனித்தன்மையோடு அவர் இருந்தார் என்பதுதான். அவர் திரையுலகத்திற்கு வந்த வரலாறுகள்லாம் பலருக்குமே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சில் இங்கே வருகிறார். இங்கேயுமே சில நாடகங்கள் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சதிலீலாவதி, அந்த சதிலீலாவதி தொடங்கி ஏறத்தாழ ஒரு பன்னிரெண்டு பதினான்கு படங்கள், சிறிய சிறிய படங்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்த ராஜகுமாரி திரைப்படம், அதில் தான் கதாநாயகன் வேடம். அதிலிருந்து ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அவர் முதலமைச்சராக வரும் வரையிலுமே நடித்து கொண்டே இருந்தார். நூற்றி முப்பத்தாறு திரைப்படங்கள். அந்த திரைப்படங்களில் வருகிற காட்சிகள், அந்த திரைப்படங்களில் வருகிற வசனங்கள், அந்த திரைப்படத்திலே இடம்பெறுகிற பாடல்கள், அது எல்லாமே மக்களுக்கு பாடங்களாகவே தான் அமைந்திருந்தது நம்ம பார்த்தோம். பல பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், பள்ளிகள் சொல்லித்தராத பல வாழ்வியல் விஷயங்களை எம்ஜிஆருடைய படங்கள் பாடங்களாக இருந்து மக்களுக்கு நடத்தியிருக்குது அப்படிங்கிறது உலகளாவிய செய்தி. இது பல பதிவுகளில் நாம் பார்த்துருக்குறோம். அந்த மனிதனுடைய உழைப்பு என்பது தொடக்க காலம் முதலே அவர் மிக கடுமையாக உழைத்து எந்த எதிர்ப்புகள் வந்தாலும் ஏளனங்கள் வந்தாலும் அவற்றையெல்லாம் புறந்தள்ளி தன் மீது கொண்ட அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, கடின உழைப்பு, இதுதான் MGR. அதுதான் அவருடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக உச்சம் தொட்டது. ஒரு திரைப்படத்தை எடுக்கணும்னு விரும்புகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டில் இது தொடர்பாக ஒரு டிஸ்கஷன் போகுது. நாடோடி மன்னன். அந்த நாடோடி மன்னன் திரைப்படம் எடுக்கிற பொழுது நிறைய செலவாகிட்டே இருக்குது. அவருடைய அண்ணன் திரு எம்ஜி சக்கரபாணி சொல்கிறாரு, தம்பி நமக்கு தகுதிக்கு மீறி சக்திக்கு மீறி செலவு பண்ணிகிட்டு இருக்கோம், கொஞ்சம் யோசித்து பண்ணு அப்படிங்கிறார். இல்லைண்ணா, இது என்னுடைய வாழ்வின் லட்சியம் என்று சொல்லி தன்னுடைய சொத்துக்களை விற்று நண்பர்களிடம், பெரிய திரைப்பட தயாரிப்பாளர்களிடம் கடன் வாங்கி அந்த படத்தை எடுக்கிறார். எல்லோருமே அந்த காலகட்டத்தில் இருந்த ப்ரொடியூசர்ஸு, டைரக்டர், மற்ற முக்கிய திரையுலக பிரமுகர்கள்லாம் சொல்கிறாங்க, தேவையில்லாமல் MG Ramachandran இப்படி படத்தை கொண்டு போய் கொட்டுறாரு, இது ஒரு சரித்திர படமாக இருக்கிறதுனால பெரிய அளவில் வெற்றி அடையலைன்னா அவருடைய வாழ்க்கையே போயிடுமே, இந்த சினிமாவோடு அவர் அவருடைய அந்த திரை உலக பயணமே முடிஞ்சிருமேங்கிற மாதிரி கவலை வெளிப்படுத்துகிறார்கள். சிலர் பொறாமையோடு பேசுகிறார்கள். அதுதான் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் அப்போ சொன்னார், இந்த படம் வெற்றிகரமாக ஓடினால் நான் மன்னன், இல்லை என்றால் நாடோடி, பார்த்துக்குவோம் ஒரு கை என்று. ஆனால் மிகச்சிறந்த அளவில் இன்றளவும் கூட நாடோடி மன்னன் திரைப்படம் என்பது அவருடைய பெரிய அளவில் ஒரு பெரிய ரெக்கார்ட் பிரேக்காக இன்றும் அந்த படம் பலராலும் பேசப்படக்கூடிய அளவு இருக்குது. அப்படி ஒரு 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 விஷயத்தில் தலையிட்டால் அதை சிறப்பாக செய்ய வேண்டும், செம்மையாக செய்ய வேண்டும். அது மக்கள் மத்தியிலே போய் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற உணர்வோடு தான் அதில் வர்ற வசனங்களை தான் அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி ஒன்றொன்றாக செயல்படுத்தினார் அப்படிங்கிறத பார்த்தோம். பல வெற்றி படங்களை புரட்சி நடிகர் MGR அவர்கள் அந்த காலத்தில் கொடுத்தாரு. அவர் அந்த காலகட்டங்களில் அவர் உழைத்து சம்பாதித்த பணத்தை ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் வழங்கினார் என்பதை பல பதிவுகளில் நாம் பார்த்துருக்கலாம். ஒரு திரைப்படத்தில் ஒரு பாடல் வரும், ஓடி ஓடி உழைக்கணும் ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். இந்த பாடல் வரிகளின் தத்துவமாகவே அவர் வாழ்ந்தார். தான் உழைத்து சம்பாதித்த பணத்தை ஏழை எளிய மக்களுக்கும் பல தொண்டு நிறுவனங்களுக்கும் வழங்கி வரலாறு படைத்தவர். நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் யுத்தம் வந்தபோது அன்றைய பிரதமர் பண்டித நேரு வானொலியில் ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். எல்லோரும் இந்த சீன யுத்தத்திற்கு நமக்கு யுத்த நிதி வேண்டும், அவர்களோடு எதிர்த்து போராடுவதற்கு தளவாடங்கள் ஆயுதங்கள் வாங்குவதற்கு நமக்கு பணம் தேவை என்று சொன்ன உடனே எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்குகிறேன் என்று அறிவித்து அன்று மாலையே இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ஒரு காசோலையை எடுத்துட்டு நேராக அன்றைய முதலமைச்சராக இருந்த பெருந்தலைவர் காமராஜரை சந்திக்க போகிறார். இந்த தியாகராயன் உள்ள திருமலைப்பிள்ளை சாலைக்கு போகிற போது ஐயா ஊருக்கு போகிறதுக்காக எக்மோர் ரயில் நிலையத்துக்கு போயிட்டாங்கன்னு உடனே உடனே கார் அங்கே அனுப்புன்னு சொல்லிட்டு எக்மோர் ரயில் நிலையத்தில் போய் பார்த்ததுமே ஐயா இதனுடைய முதல் தவணை மீதம் ஐம்பதாயிரம் ரூபாயை நான் அடுத்து கொடுத்துட்றேன் என்று அந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் காசோலையை கொடுத்த உடனே பெருந்தலைவர் காமராஜர் பிரமிச்சு போயிட்டார். இப்போ தானே சொன்னார் பண்டிதர் நேரு அவர்கள் நிதி உதவி, முதல் நிதியுதவியாக உங்களுடைய நிதி உதவி இத்தனை பெரிய தொகை, அந்த இருபத்தையாயிரமே பெரிய தொகை என்று அன்றைக்கு ரயில் அருகிலே இருந்தவர் சொன்னார்கள். MGR விளம்பரத்துக்காக கொடுக்குறாரு. கடுமையாக காமராஜர் அவர் ஏ என்ன பேசுகிறேன்னு விளம்பரத்துக்காக கொடுக்குறாங்கிற அவருடைய அந்த உள்ளம், இந்த தேசத்தின் மீது உள்ள பற்றுதல், அவரால் நீ கொடுப்பையான என்று அவனை திட்டிட்டு அந்த தொகையை வாங்கினார். அடுத்த தவணைகள் இரண்டு தவணைகளாக எழுபத்தையாயிரம் ரூபாய் பல நிதிகள் யுத்த நிதிக்கு, அதே போல் பல அவை ஹோமுக்கு அந்த காலகட்டத்திலே அறுபதுகள்லேயே முப்பத்தையாயிரம் ரூபாய். அன்றைய தினம் சி சுப்பிரமணியம் பக்தவச்சலம் போன்றவர்களாம் இத்தனை பெரிய நிதியை நாங்கள் எதிர்பார்க்கலை என்று தியாகராயர் கல்லூரிக்கு நிதி உதவி, ஏழை எளிய மக்களுக்கு வாரி வழங்கிய வள்ளல் என்று கடைசி வரையிலுமே பெயரெடுத்தவர் தான் Ponmanachemmal MGR அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அரசியலுக்கு வருகிறார். எழுபத்தி ரெண்டில் அவர் அரசியல் கட்சி தொடங்குகிற பொழுது இது நூறு நாள் சினிமா மாதிரி தான். ஒரு அரிதாரம் பூசியவன் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியுமா, இந்த நடிகன் நாடாள முடியுமா என்று பலரும் விமர்சித்த போது இந்த மக்கள் என்னை நம்பி நிச்சயமாக எனக்கு உரிய பொறுப்பை வழங்குவார்கள் என்று மக்களை நம்பி வந்தார். மக்களை நம்பி வந்த அவர் மக்கள் ஆதரவோடு எல்லா பொறுப்புகளுக்கும் வந்தார். அவர் எதிர்கொண்ட அந்த முயர் முதல் இடைத்தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று நாடாளுமன்ற திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் ஒரு மூன்று பெரும் அரசியல் சக்தியை வீழ்த்துகிறார். இந்திய தேசிய காங்கிரஸ் இந்திரா காந்தி தலைமையிலானது, இங்கே ஸ்தாபன காங்கிரஸ் பெருந்தலைவர் காமராஜர் தலைமையிலானது, இதை தாண்டி மாநில ஆட்சி கட்சியான திமுக. இந்த மூன்று பெரும் அரசியல் கட்சிகளை புதிய சின்னம் புதிய வேட்பாளரை போட்டு வீழ்த்திய பெருமை நம்முடைய மக்கள் திலகம் Ponmanachemmal MGR அவருக்கு உண்டு. அது மட்டுமல்ல, அந்த வெற்றி என்பது இந்திய அரசியலையே திரும்பி பார்க்க வைத்தது.
ஒரு சாதாரண நடிகராக இருந்து அரசியல் கட்சியை தொடங்கிய ஆறு மாதத்தில் ஒரு மிக பெரும் அரசியல் சக்திகளை வீழ்த்தி இரட்டை இலை என்கிற புதிய சின்னம், கே மாயத்தேவர் என்கிற புதிய வேட்பாளர், இப்படி ஒரு மகத்தான வெற்றியை பெறுகிற இவருக்கு மக்களின் ஆதரவு இவ்வளவு இருக்கிறதா என்று வியப்பில் ஆழ்ந்தார்கள். அதைத் தொடர்ந்து எழுபத்தி நாலு கோவை இடைத்தேர்தல், அதே எழுபத்தி நாலில் புதுச்சேரி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் முதன் முதலாக ஆட்சி அமைத்தது புதுச்சேரியில் தான். அதை தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற தேசிய கட்சியாக அறிவித்ததற்கு பிறகு அவருடைய வெற்றி தொடர்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, எண்பது, எண்பத்தி நாலு இந்த மூன்று சட்டப்பேரவை தேர்தல் தமிழகத்தில் நடந்த தேர்தலில் தொடர் வெற்றி, ஆட்ரிக் வெற்றி என்பார்களே, அப்படிப்பட்ட ஒரு ஆட்ரிக் வெற்றியை பெற்றார். தமிழக அரசியலில் மிகப்பெரிய ராஜதந்திரி சாணக்கியன் என்று பேசப்பட்ட திரு கருணாநிதி அவர்களுடைய திமுகவை தொடர்ந்து பதிமூன்று ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியாத அளவிற்கு ஒரு மகத்தான வெற்றியை பெற்றார் புரட்சித் தலைவர் M G R அவர்கள் என்றால் அந்த வெற்றி என்பது வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்படத்தக்கது. ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தவுடனே ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சி இந்த ஆட்சி என்று தன்னுடைய அதிகாரிகள் கூட்டத்திலே பேசுகிறார். நீங்கள் எத்தனை லட்சத்தில் கோடிகளில் திட்டங்களை தீட்டினாலும் அந்த திட்டத்தின் பலன் ஏழை எளிய மக்களுக்கு எந்த அளவிற்கு கிடைக்கிறது என்பதில் கவனத்தில் கொள்ளுங்கள், அவருக்கான திட்டங்களை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று சொன்னவர்தான் மரியாதைக்குரிய நம்முடைய Ponmanachemmal புரட்சி நடிகர் M G R அவர்கள். அவர் ஆட்சி அதிகாரத்தில் வந்து முதலமைச்சராக அமர்ந்தபோது பல பேர் ஏளனம் செய்தார்கள், ஏகடியம் செய்தார்கள். விவரம் தெரியாதவர்களிடம் ஆட்சி கொண்டது, நிர்வாக திறமை இல்லை என்று அவர்களெல்லாம் மிக அமைதியாக கடந்து போனார். எனக்கு நிர்வாகம் தெரியாது, அதிகாரி இருக்கார்கள், சொல்லித் தருவார்கள், ஆனால் மக்களுடைய பசி தெரியும். இந்த ஏழை எளிய மக்களுக்கு என்ன திட்டம் கொண்டு வர வேண்டும் என்று எனக்கு தெரியும் என்று பேசியவர். அதே தினம் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு கருணாநிதி ஒரு வார்த்தை சொன்னார். இந்த ஆட்சி அதிகாரம் பதவி பொறுப்பெல்லாம் எங்களுக்கு புதியதல்ல, நாங்கள் சாப்பிட்ட எச்சில் இலையில்தான் நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள் என்று சொன்னபோது உடனடியாக முதலமைச்சராக இருந்த நம்முடைய புரட்சித் தலைவர் M G R அவர்கள் எழுந்து, ஆம், நீங்கள் எவ்வளவு சாப்பிட்டீர்கள் என்று கணக்கு பார்ப்பதற்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம் என்றார். அன்று அவையே அல்லோகலமாக கோலாகலமாக அவருடைய பேச்சை வரவேற்றது. அதிகாரிகள் பிரமித்து போய்விட்டார்கள். அவர்களும் ஒரு நடிகர் தானே, இவருக்கு என்ன தெரியும் என்று கருதிய நிலையில் அவர் எத்தனை சிறந்த அரசியல்வாதி, சிறந்த நிர்வாகி என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அதன் பின்னர் தான் அவருடைய அந்த எண்ணத்திற்கு தக்கவாறு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் எல்லாமே செயல்பட தொடங்கினார்கள். அவரா Ponmanachemmal புரட்சித் தலைவர் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த அந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக அங்கே அதிகாரிகளாக உயர் அதிகாரிகளாக பணியாற்றிய பல பேர் இன்றும் இருக்கிறார்கள். தமிழகத்திலே ஒரு உபரி பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு பொருளாதார மேதை, நோபல் பரிசு பெற்ற மேதை அமர்த்தியா சென் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொல்லுகிறார், MGR அவருடைய ஆட்சி வளர்ச்சிக்கான ஆட்சி. அவர் கொண்டு வந்த அந்த பிற்படுத்தப்பட்டோர் அவர்களுக்கான இடஒதுக்கீடை அதிகப்படுத்தியதும், சத்துணவு திட்டம் போன்ற திட்டங்களை கொண்டு வந்ததும், அவர் இந்த இந்த மக்களினுடைய வளர்ச்சிக்கான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார் என்று சிறந்த இடத்தில் சொன்னார். இதே பிரபல பத்திரிகையான இந்து பத்திரிகை ஒரு நேர்காணலை நடத்துகிறது எழுபதுகள் எண்பதுகளிலே. அந்த நேர்காணலிலே தமிழகத்தினுடைய ஆகச்சிறந்த முதலமைச்சராக யார் இருந்தார்கள் என்கிற ஒரு கணக்கு எடுக்கிற பொழுது Ponmanachemmal புரட்சித் தலைவர் MGR முதலிடத்திலே இருந்தார். ஏறத்தாழ முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு சதவீதம் மக்கள் அவர்களுக்கு வாக்களித்தார்கள். அதற்கு அடுத்த நிலையிலே பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம், மரியாதைக்குரிய திரு கருணாநிதி அவர்களுக்கு பதிமூணு புள்ளி ரெண்டு சதவீதம். இது அந்த இந்து நாளிதழிலே அந்த காலத்திலே வந்தது. அதை துக்ளக் பத்திரிகை எடுத்து மறுபிரசுரம் கூட செய்திருந்தது. அந்த அளவுக்கு மக்களின் முதலமைச்சராக இருந்தவர் Ponmanachemmal புரட்சித் தலைவர் MGR அவர்கள். அதனால் தான் அவரை இன்றும் மக்கள் கொண்டாடி வருகிறார்கள். ஏழை எளிய சாதாரண சாமானிய மக்கள் அவருடைய பிறந்த நாளின் போது கொண்டாட்டம், அவருடைய நினைவு நாளின் போது படத்தை வைத்து மரியாதை செலுத்தி நம்முடைய குடும்பத்தில் ஒருவருக்கு போல அவர்கள் ஊதுபத்தி தேங்காய் பழம் உடைத்து வைத்து ஒரு தெய்வத்தை போல கொண்டாடுகிறார்கள். பொன்மனச்செம்மலுடைய அந்த பெயரும் புகழும் என்பது காலம் காலமாக நிலைத்திருக்கும். கார் உள்ளளவும் பார் உள்ளளவும் அவருடைய புகழ் என்பது நின்று நிலைத்திற்கு நீடித்திருக்கும் என்பதற்கு இந்த பிறந்த நாள் கொண்டாட்டங்களே சரியான சாட்சி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.